ரணிலுக்காக குரல் கொடுத்த சுமந்திரன் ஏன் தமிழ் அரசியல் கைதிகளுக்காக குரல் கொடுக்கவில்லை? ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட 31 பேருக்கு உயர் நீதிமன்றம் அறிக்கை. 2 குளிரூட்டப்பட்ட பேருந்துகள் இலங்கை போக்குவரத்து சபைக்கு யாழ் சாலைக்கு கையளிப்பு. மன்னாரில் 25வது நாளாக தொடரும் போராட்டம். தனக்கு சொந்தமான காணியில் சிறை வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க. JVPயால் பொது சொத்துக்களுக்கு 200 மில்லியன் பாதிப்பு, எதிர்த்தரப்புகள் குற்றச்சாட்டு. விஜயின் கருத்துக்கு பதிலடி கொடுத்த விஜித ஹேரத். விகாரிகளுக்கு கீழே தமிழர்களின் உடல்கள் மூடி மறைக்கப்படும் புதைக்குழி விவகாரங்கள். ருக்ஷான் பெல்லனவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை. ரணில் விக்ரமசிங்கவை மருத்துவமனையில் சந்திக்கவில்லை, மீண்டும் வலியுறுத்தும் பிரதமர். செம்மணி புதைக்குழியை பார்வையிடவுள்ள அனுர. உயர் பதவியில் முக்கிய குற்றவாளி, அரசாங்கத்தை விளாசும் முஜிபுர் ரஹ்மான். காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் வவுனியாவில் கவன ஈர்ப்பு ஊர்வலம். ரணிலுக்காக பாடுபடும் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran Tamil அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு ஏன் முயற்சிக்கவில்லை என மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இதன் பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மக்கள் எழுச்சி கட்சி சார்பாக இன்றைய நாட்டில் நடக்கின்ற முக்கிய கள நிலவரங்கள் சம்பந்தமாக சில விஷயங்களை கதைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதால் இன்று வந்துள்ளேன். இன்று என்னவென்றால், சுமந்திரன் ஐயா வந்து, அதாவது ரணில் பிடிபட்டிருக்கின்றோன்னு ரணிலுக்காக குரல் கொடுக்கிறார், சரிதானே? ஆனால் ரணில் என்ன செய்தார்? ரணில் செய்தது, அவர் செய்தது உர்ஜிதமாக குற்றம் என்று சொன்னால் அது ரணிலாக இருக்கலாம், எவராயும் இருக்கலாம். மக்களின் நிதி மோசடி செய்திருந்தால் குற்றம் குற்றமே. அது அதாவது நக்கீரன் சொன்ன மாதிரி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஆகவே அது எல்லாருக்குமே பொருந்தும். அப்போ இப்படிப்பட்டவருக்கு இவர் குரல் கொடுக்கிறார் என்றால் என்ன, எப்படிப்பட்ட இவர் என்னதை யோசிச்சு கொள்ளுங்க முதலாவது. அடுத்தது, நல்லாட்சியில் ரணிலை இவர் பயன்படுத்தி நல்லாட்சி காலத்தில் இவர் என்ன செய்தவர்? ரணிலுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருந்தது. சரியா? கோடிக்கணக்கான பணங்களை வாங்கி கொண்டு கையொத்தினவே. இதுக்கு ஆதாரமாக அங்கே அதிலிருந்து எம்பிஏ அவர் அவங்களோட கூட்டமைப்பு கட்சி எம்பிஏ உறுதிதமாக பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த கூட்டமைப்பு எம்பிஏ சொல்லியிருக்கிறார் கையொத்தினவே காசு வாங்கி கொண்டு சொல்லி. ஆகவே இதெல்லாம் வாங்கி கொண்டு நீங்கள் உங்களை பொக்கெட் நிரப்பி நிரப்பி அரசியல் செய்ததான் இவ்வளவு காலம் நீங்கள் செய்தவே இல்லை. இவர் வந்து சுமந்திரன் வந்து தமிழ் மக்களுக்கு தலையையும் அரசாங்கத்துக்கு வாழையும் காட்டுற விலாங்கு மீன் தான் எங்கள் சுமந்திரன். இதை நான் திருப்பி சொல்கிறேன். அவர் உண்மையான இதுதான் சரியான பொருத்தமான சொல்லு, விலாங்கு மீன் தான் இவர். சரிதானே? இவர் வந்து அரசியலில் வந்து இவரை நாங்கள் அங்கீகரிச்சு நிற்போம்னு சொன்னால் இவ்வளவு நாங்கள் ஒரு நாளுமே விடிவு பெற முடியாது. இவர் தான் எங்களுக்கு முதலாவது தடைக்கல். தமிழ் மக்களுக்கு விடிவு பெறதுக்கு முதலாவது தடைக்கல் சுமந்திரன் போன்ற அரசியல்வாதிகள். இன்றைய கூட்டமைப்பு உடைச்சு முடிச்சது. இப்போ அடுத்தது தமிழரசு கட்சிக்கு ஆப்பிரிக்கி போட்டு நிற்கிறார். அடுத்தது தமிழரசு கட்சி உடைச்சு முடிச்சுட்டா அவர் வேலை திட்டம் முடிஞ்சது, அதோட அவர் போயிடுவார். இதுதான் அந்த உண்மை. சரிதானே? இன்றைக்கு அடுத்ததாக ரணில் பிடிபட்ட முழு அரசியல்வாதி முழு கட்சிகளும் ஒன்றுபடினம். என்னதுக்கா ஒன்றுபடினம்? நல்ல விஷயமோ? அதாவது அரசாங்கம் நல்ல சரியான விஷயத்தை செய்யல, அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா இல்லை அது உண்மையாண்டு ஆராயாம எல்லா அரசியல் கட்சியாக்களும் ஒன்று சேர்ந்துக்கிறோம்னு சொன்னால் இவர்களும் ஊழல் செய்திருக்கிறார்கள். தாங்கள் தப்புவதற்காக ரணிலை காப்பாற்றி வெளியில் எடுத்துட்டா தங்களை கைது செய்ய முடியாது என்ற உள்நோக்கத்தை தான் நாங்கள் உள்நோக்கம் உள்ளதை நாங்கள் கருத வேண்டியுள்ளது. ஆகவே இதில் வந்திருக்கிறார்களுமே நிறைய பேர் ஊழலில் சம்பந்தப்பட்டிருக்கிறோம். இவர்களுக்கும் ரணிலை போல தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று தான் நான் சொல்கிறேன். அப்படி செய்தால்தான் இனிமேல் வரக்கூடிய அரசியல் தலைவர்களும் இப்படியான ஊழல் செய்யாத தலைவராக உருவாக்கப்பட்டு ஊழல் இல்லாத நாடாக இருந்தால் எங்கள் நாடு சுபீட்சமான நாடாக உருவாகும் என்பதை இச்சந்தர்ப்பத்தில் கூறி முடிக்கின்றேன். அடுத்ததாக ரணிலில் 3 நாள் இருந்த உடனே கஷ்டப்படுகிறோம் எல்லாரும். ஆனால் இன்றைக்கு அரசியல் கைதிகள் எத்தனை வருஷமா கிட்டத்தட்ட யுத்தம் முடிஞ்சு 2009 16 வருஷத்துக்கு மேலே இன்றைக்கு சும்மா வச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் கருணா போன்ற பெரிய பெரிய முதலைகள் எல்லாம் குற்றம் செய்து நான் இவ்வளவு பேரை கொலை செஞ்சு நான் கூட சொல்லிக்கிறார் கருணா. அவருக்கு எந்த வித ஆக்ஷனும் இல்லை, அவர் ஃப்ரீயாக நடந்துகிறார், ஒரு ஃப்ரீயாக நாடு பூரா தெரியக்கூடியதாக இருக்குது. ஆனால் அரசியல் கட்சிகள் உள்ளுக்குள்ள அரசியல் கைதிகள் உள்ளுக்குள்ள இந்த வரையில இருக்கிறோம். அவை விடுதலை செய்யணும் என்றதை இச்சந்தர்ப்பத்தில் கூறி அரசாங்கத்துக்கு மாண்புமிகு ஜனாதிபதிக்கு ஒரு வேண்டுகோள் விடுகிறேன். இதே போன்று ரணிலை விடுதலை செய்த போல அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்ற என்னன்னா, அந்த சந்திரசேகரன் இப்ப தற்காலிக அமைச்சர் சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இனி வடக்கிலையும் இப்படியானதுகள் அரசியல்வாதி நடக்கும் என்று. இது தொடர்பாக நீங்கள்
வடக்கில் சரி எங்கேயும் சரி சந்திரசேகரன் சொல்கிறது அது பிரச்சனை இல்லை. ஊழல் செய்தால் எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் அவர்களுக்கு அதாவது மக்கள் வந்து மக்களுடைய பணத்தை துஷ்பிரயோகம் செய்த எவராக இருந்தாலும் எந்த பெரிய குருவாக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அப்போதான் இந்த நாடு சிறந்த நாடாக உருவாக முடியும் என்று கூறுகின்றேன். அது யாரை குறிப்பிடுகிறார் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் நான் பேர் சொல்ல விரும்பவில்லை. சம்பந்தப்பட்டவர்கள் விளங்கும். யார் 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 இதில் பெரிய பெரிய முக்கிய முக்கிய பொறுப்புகளில் இருந்தார்களுக்கு தான் இந்த விடயத்தை அமைச்சர் கூறியிருக்கிறார், சந்திரசேகரன் அமைச்சர் கூறியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அது மக்கள் எவர் எல்லாருக்கும் தெரியும். அது ஒருவரோ இருவராக இருக்கலாம். அதுக்குரிய விட நான் பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. நன்றி.
இலங்கை மக்களுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்தியாவிற்கும் இடையே கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லாததாக தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்த இரண்டு மனுக்களை பரிசீலனைக்கு அழைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனுக்களில் ஜனாதிபதி, பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சரவை பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச மற்றும் பலர் தாக்கல் செய்த இரண்டு மனுக்கள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அக்டோபர் 17ஆம் தேதி பரிசீலனைக்கு அழைக்க நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இந்த மனுக்கள் இன்று பிரதம நீதியரசர் பிரீதி பத்மன் சூரசேன, நீதியரசர் குமுதினி விக்ரமசிங்க மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இந்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள அமைச்சரவை உறுப்பினர்கள் உட்பட பிரதிவாதிகளுக்கு எந்த அறிவிப்புகளும் கிடைக்கவில்லை என்று சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன நீதிமன்றத்தில் தெரிவித்தார். எனினும் மனுதாரர்களில் ஒருவரின் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி கனிஷ்க விதாரிடம் இந்த வழக்கை பரிசீலிக்க விரைவான திகதியை வழங்குமாறு கோரினார். அதன்படி பிரதிவாதிகளுக்கு மேலும் அறிக்கை அனுப்புமாறு மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகளுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். பின்னர் மனுவை அக்டோபர் 17ஆம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக ஜனவரி 27 மற்றும் ஜூன் 2 ஆகிய இரண்டு திகதிகளில் அமைச்சரவை முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும் இந்த அமைச்சரவை முடிவுகள் பொதுமக்களுக்கோ அல்லது நாடாளுமன்றத்துக்கோ தெரிவிக்காமல் எடுக்கப்பட்டதாகவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் தொடர்பாக இலங்கை அரசு 2022ஆம் ஆண்டு இந்திய அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாகவும் இந்த இரண்டு அமைச்சரவை முடிவுகளும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் திருத்தம் செய்ய எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ்ப்பாணம் சாலைக்கு 2 குளிரூட்டப்பட்ட பேருந்துகள் மீள் பயன்பாட்டிற்கு திருத்தப்பட்டு இன்று கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் குறித்த 2 பேருந்துகளும் அமைச்சர் உள்ளிட்ட விருந்தினர்களால் நாடாவட்டி மக்கள் பயன்பாட்டுக்கு மீள கையளிக்கப்பட்டது. சமீபத்தில் இலங்கை போக்குவரத்து சபை களஞ்சியத்தால் பழுது பார்க்கப்பட்ட 2 குளிரூட்டப்பட்ட பேருந்துகளை யாழ்ப்பாணம் கொழும்பு சேவைக்காக கையளிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ஸ்ரீ பவானந்த ராஜா, இலங்கை போக்குவரத்து சபை துறைசார் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் 25வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நானாட்டான் பிரதேச மக்கள் கலந்து கொண்டு ஆதரவை வழங்கியுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ள சிறைச்சாலையில் அவர் சிறை வைக்கப்பட்டமை கவலைக்குரிய விடயமாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். வெலிக்கடை சிறைச்சாலை அமைந்துள்ள 43 ஏக்கர் நிலம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பரம்பரையினருக்கு சொந்தமான காணி. ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகவியலாளர் மாநாட்டில் வஜிர அபேவர்த்தன இவ்வாறாக கூறியிருக்கின்றார். அவர் தொடர்ந்தும் பேசிய போது, இந்த காணி இறுதியில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவரின் குடும்பத்தினருக்கு சொந்தமானது. ரணில் விக்ரமசிங்கவை விடுதலை செய்வதற்காக நாட்டின் சகல சட்டத்தரணிகள் மற்றும் வைத்தியர்கள் விடுமுறையில் வந்து அவரை விடுதலை செய்வதற்காக உதவி செய்தனர். மேலும் அவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து அவரை பிணையில் எடுப்பதற்காக செய்த உதவிகளுக்கும் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன நன்றி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இன்று வஜிர அபேவர்த்தன அதன் உறுதி பாத்திரங்களை ஊடகவியலாளர்களுக்கு வழங்கி வைத்தார். JVP என்று அழைக்கப்படும் போல்ஸ்விக் லெவன் கட்சி மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் இந்த நாட்டில் பொது சொத்துக்களுக்கு ஏற்படுத்திய பாதிப்பு 200 பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும் என பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இலங்கை வங்குரோத்து அடைந்த போது 37 பில்லியன் டாலரை வெளிநாட்டு கடனாக இருந்தது எனவும் கூறியுள்ளார். பொது சொத்துக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் பெரும் தண்டனை வழங்கக்கூடிய இரு குழுவினரே நாட்டில் உள்ளனர். JVP மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு ஆகும். அமைச்சர் லால்காந்த் ஒரு கூட்டத்தில் நாங்கள் டிரான்ஸ்பார்மர்களுக்கு தீ வைத்தோம், அதே போன்று பேருந்துகளுக்கு கொளுத்தினோம். பல குற்றங்களை செய்தோம் என்று பெருமையாக சொன்னார். அதுவே போதும், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டியதில்லை. இந்தியாவின் முன்னாள் வெளிநாட்டு செயலாளர் சிவசங்கர் மேனனே 200 பில்லியன் அமெரிக்க டாலர் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இவற்றுக்கு யாரும் வழக்கு தாக்கல் செய்யவில்லை. 1982ஆம் ஆண்டு தொடக்கம் 2022ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு தீ வைக்க முயற்சித்தது வரை அரசாங்க சொத்துக்கள் மற்றும் பொது சொத்து பொருளாதாரத்துக்கு ஏற்படுத்திய பாதிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. 76 வருடங்கள் நாட்டை நாசப்படுத்தியதாக கூறும் புதிய அரசாங்கம் JVP என்ற பெயரில் நாட்டுக்கு ஏற்படுத்திய அழிவை மறந்து விட்டார்களா? மேலும் முன்னாள் பிரதம மந்திரி ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அன்று 1971ஆம் ஆண்டு கிளர்ச்சியின் பின்னர் விசாரணை ஆணைக்குழுவை நியமித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கினார். ஆனால் JR Premadasa போன்ற தலைவர்கள் அராஜகத்தால் JVP தலைவர்களை கொன்றொழித்தார்கள். மேலும் ரணில் போன்றவர்கள் நடத்திய அநீதிக்கான சட்டத்திட்டங்கள் இந்நாட்டின் குற்றங்கள் மறைக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்தது. அன்று இவற்றுக்கு பொதுவான விசாரணை ஆணைக்குழுக்களை நியமித்து குற்றவாளிகள் பகிரங்கப்படுத்தப்பட்டிருந்தால் இன்று இவ்வாறான நிலைமை ஏற்பட்டிருக்காது. அத்தோடு ரணில் விக்ரமசிங்கவின் அநியாயங்களும் வெளிவந்திருக்கக்கூடும். ஆனால் இன்றைய நிலையிலும் பொது விசாரணை ஆணைக்குழுக்களை ஏற்படுத்தலாம். பொது சொத்துக்கள் பாதுகாப்பு சட்டம் இருக்கின்றதென்றால் இன்று கூட நடவடிக்கை எடுக்கலாம் என்றார். கச்சத்தீவின் உரிமை தொடர்பாக இந்திய மத்திய அரசாலோ அல்லது ராஜதந்திர வழிகள் மூலமாகவோ எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பின்னைய ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போது அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்திய நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் சமீபத்திய அரசியல் மாநாட்டின் போது கச்சத்தீவு குறித்து கருத்து தெரிவித்திருந்ததை அடுத்து இந்த பிரச்சினை கவனத்தை ஈர்த்தது. இது பரவலான விவாதத்தை தூண்டியுள்ளது. இந்நிலையில் இதுபோன்ற கருத்துக்கள் வெறும் அரசியல் சொல்லாட்சி மட்டுமே என்றும் அவை எந்த அதிகாரப்பூர்வ பொருத்தத்தையும் கொண்டிருக்கவில்லை என்றும் கூறியிருக்கின்றார். கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது, அது இலங்கை பிரதேசம், அது ஒருபோதும் மாறாது. தென்னிந்தியாவில் தற்போது தேர்தல்கள் நடந்து வருகின்றன. மேலும் வேட்பாளர்கள் வாக்குகளை பெறுவதற்காக பல்வேறு அறிக்கைகளை வெளியிடுகின்றார்கள். ஆகவே இது முதல் முறையல்ல. தேர்தல் மேடைகளில் இதற்கு முன்பும் இதே போன்ற கூற்றுக்கள் கூறப்பட்டுள்ளன. ஆனால் அந்த அறிக்கைகள் எதுவும் எந்த மாற்றத்துக்கும் வழிவகுக்கவில்லை. பிரச்சார கூட்டத்தின் போது விஜய் தனது கருத்தை தெரிவித்தார். அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. மத்திய அரசிடமிருந்தோ அல்லது ராஜதந்திர ரீதியாகவோ எந்த மாற்றமும் இல்லை. எனவே நேற்று, இன்று, நாளை கச்சத்தீவு இலங்கையின் ஒரு பகுதியாகவே உள்ளது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். பல விகாரைகளின் அத்திவாரங்களுக்கு கீழே தமிழர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுகாஸ் கனகரத்தினம் தெரிவித்தார். சோமரட்ன ராஜபக்ஷ கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் கைதாகி சிறையில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரை விட பெரிய குற்றவாளிகள் எல்லாம் வெளியில் சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றனர். சோமரட்ன ராஜபக்ஷ மணியந்தோட்டம் பற்றி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அது மட்டுமல்லாமல் மக்களுக்கு தெரிந்த பல புதைக்குழிகள் பல தோண்டப்படாமல் இன்னும் உள்ளன என்றும் கூறியிருக்கின்றார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து ஊடகங்களுக்கு அறிக்கைகளை வெளியிட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலை பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லனவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களின் காரணமாகவே இந்த ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மருத்துவமனையில் சந்தித்ததாக ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளை பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆணித்தரமாக மறுத்துள்ளார். இந்த செய்திகள் ஆதாரமற்றவை என்று குறிப்பிட்ட அவர், பொறுப்பானவர்கள் அத்தகைய ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும் என்றும் அவர் சவால் விடுத்துள்ளார். இது தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பிரதமர், இந்த விவகாரம் குறித்து தனது அலுவலகம் ஏற்கனவே விளக்கம் அளித்துள்ளதாகவும் கூறியிருக்கின்றார். இதுபோன்ற கூற்றுக்கள் நேரில் கண்ட சாட்சிகள் அல்லது புகைப்படங்கள் போன்ற நம்பகமான ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட வேண்டும் என்றும் சரிபார்ப்பு இல்லாமல் செய்திகளை புனைவதை விமர்சிப்பதாகவும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். பிரதமராக தமது நடவடிக்கைகள் அவதானிக்கப்படுகின்ற நிலையில் ரகசியமாக அத்தகைய வருகையை மேற்கொள்வது சாத்தியமில்லை என்றும் ஹரிணி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கூற்றை முதலில் செய்தி வெளியிட்ட பத்திரிகையாளரிடம் அதன் நம்பகத்தன்மையை பகிரங்கமாக நிரூபிக்குமாறு அவர் சவால் விடுத்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க சம்பந்தப்பட்ட சட்ட நடவடிக்கைகள் அரசியல் ரீதியாக உள்நோக்கம் கொண்டவையா என்பது குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த பிரதமர், இந்த விவகாரம் நடந்து கொண்டிருக்கும் நீதித்துறை செயல்முறையின் ஒரு பகுதி என்பதை மீண்டும் வலியுறுத்தினார். அரசியல் தலையீடு இல்லாமல் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பார்வையிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் அதன்போது செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணம் கொழும்பு சொகுசு பேருந்து அங்குரார்ப்பண நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர் சங்கம் இன்று காலை கவனஈர்ப்பு ஊர்வலத்தினை முன்னெடுத்தனர். வவுனியா பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் தொடர் போராட்டம் மேற்கொண்டு வரும் அவர்கள் 3111வது நாளான இன்று குறித்த ஊர்வலத்தினை ஏற்பாடு செய்திருந்தனர். வவுனியா கந்தசாமி கோவிலில் தேங்காய் உடைத்து ஆரம்பமான இந்த ஊர்வலம் மணிக்கூட்டு சந்தி வழியாக A9 வீதியை அடைந்து அவர்களுடைய போராட்ட பந்தலை வந்தடைந்தனர். அங்கு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதன் பின்னர் தமது போராட்டத்தினை நிறைவு செய்தனர்.
இலங்கை சுங்க திணைக்களத்தின் புதிய தலைமை பணிப்பாளராக சீவலி அருக்குடன் நியமிக்கப்பட்டதை ஐக்கிய தேசிய கட்சி கடுமையாக விமர்சித்துள்ளது. சமீபத்தில் வெளிவந்த சர்ச்சைக்குரிய கொள்கலன் மோசடியில் அவருக்கு தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளதாக கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது. அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஊடக சந்திப்பில் பேசிய போது சர்ச்சைக்குரிய சிவப்பு லேபிள் கொள்கலன் விடுவிப்பு சம்பவத்துக்கு விசாரணை நடத்திய குழு ஒன்றின் அறிக்கையில் அருகொட குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டதாக குறிப்பிட்டார். இதன்படி குற்றவாளி என அடையாளம் காணப்பட்ட ஒருவரை இத்தகைய உயர் பதவிக்கு எவ்வாறு நியமிக்க முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அதோடு அருகொடவுக்கு எதிராக ஏன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் அவர் வினவியுள்ளார். இந்த நிலையில் இது குறித்து அரசாங்கம் உடனடியாக வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு இந்த நியமனத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என முஜிபுர் ரஹ்மான் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் விசாரணை குழுவின் கண்டுபிடிப்புகளுக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வலியுறுத்தினார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவருமான உதய கம்மன்பிலவுக்கு எதிராக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இதனை குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. குறித்த விசாரணைகள் மின்னணு மற்றும் மற்ற ஊடகங்கள் மூலம் இனங்களுக்கு இடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் அறிக்கைகள் வெளியிட்ட குற்றச்சாட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அவர் வெளியிட்டதாக கூறப்படும் அந்த சர்ச்சைக்குரிய அறிக்கையின் விவரம் நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தப்படவில்லை. அதன்படி கம்மன்பிலவுக்கு எதிராக சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக CID தெரிவித்துள்ளது. கோட்டை நீதவான் இதனை பதிவு செய்ததுடன் விசாரணை முன்னேறிக் கொண்டிருப்பதனால் தேவையான சட்ட நடவடிக்கைகள் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.